வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. செங்கோட்டையனை அலறவிட்ட பிஜேபி. ஒரு பக்கம் செங்கோட்டையன் வந்து திமுகவில் மட்டும் குடும்ப ஆட்சி இல்லை, இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி வீட்லேயும் குடும்ப ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். திமுக குடும்ப ஆட்சி என்றால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் யாருன்னு கேட்டிருக்காரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பைஜெயந்த் முண்டா இன்றைக்கி வந்து தமிழகம் வராரு. பைஜெயந்த் முண்டாவை சந்திப்பதற்கு செங்கோட்டையன், TTV உள்ளிட்டவர்கள் ஒரு முயற்சி பண்ணியிருந்ததாகவும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. பைஜெயந்த் முண்டா பண்ண போகிறது என்ன? ஏற்கனவே போன தடவை வந்தபோது பழனிசாமி அவர்களை சந்தித்தார், அதுக்கப்புறம் அன்புமணி அவர்களை சந்தித்தாங்க, ராமதாஸ் ஐயா அவர்களை சந்தித்தாங்க. இந்த தடவை சந்திக்க போவது யாரை? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் 2 வாரம் தான். நவம்பர் 14 பீகாரை முடிச்சுட்டு நேரம் அமித்ஷா, மோடி எல்லாம் இங்கே தான் வந்து தூங்க போகிறாங்க. அப்போ பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். இப்போ அவங்க அமைதியாக இருக்காங்க. சரி, இப்போப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையனுக்கு அடுத்து என்ன விஷயம்? செங்கோட்டையன் தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம். அமைதியாக இருந்திருக்கலாம். அவர் தேவையில்லாமல் பேசி இன்றைக்கி அவர் மட்டும் இருக்கார். ஒரு நாள் மட்டும்தான் அந்த செய்தியாக வந்தது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், செங்கோட்டையனால் ஒன்றும் முடியாது. ஏன்னா தொடர்ந்து அவர் 2வது இடத்துக்கு தான், அவர் முதலிடம் எப்போதுமே வர முடியாது. எப்படி நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தாரோ, ஐயா பேராசிரியர் ஐயா அன்பழகன் இருந்தாரோ, இவங்கெல்லாம் பெரிய படிப்பாளிகள், நல்ல பேச்சாளர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் தான் சாதுரியம் மிக்கவர். அதுதான் இன்றைக்கி நம்ம அரசியலை தெரிஞ்சுக்கணும். சில பேர் நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, ஆனால் செயல்பட மாட்டாங்க. சில பேர் செயல்படுவாங்க, அறிவாளியாக இருக்க மாட்டாங்க. சில பேர் வந்து எல்லாத்துலேயும் இருப்பாங்க. சில பேர் வந்து பேச மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எந்த ரூட்டில் போனால் காரியம் சாதிக்கலாம்னு தெரியும். எம்ஜிஆர் அவர்களை பிடிச்சி தனக்கு இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடியவங்களாம் பின்னால் தள்ளிட்டு அரியணை ஏறியவர் கலைஞர் அவர்கள். அது கலைஞருடைய புத்திசாலித்தனம். தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஈஸியாக அந்த பதவி கிடைச்சதா? நல்லா யோசனை பாருங்கள். படாத பாடுபட்டு எல்லார் காலையும் உளுந்து ஒரு பதவிக்கு வரார். வந்த உடனே அந்த பதவியை சூப்பராக பிடிச்சிக்கிட்டார். 3 முறை அம்மாவால் முதல்வராகிற ஓபிஎஸ் இருக்கக்கூடிய செம்மலை, முனுசாமி எல்லாம் இந்த பக்கம் ஓடி வந்துட்டாங்க. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னாங்க. அது வந்து இயற்கையிலே வரணும். நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்து பாடம் எடுத்து வகுப்புகள்லாம் பண்ணிலாம் பண்ண முடியாது. பழனிசாமி அவர்கள் நம்ம சொன்னோம், அவர் லீடர் தான், அதில் மாற்றுக்கிறது. அவர் மேலே நீங்கள் என்ன வேணால் குறை சொல்லுங்கள். அவர் மேலே நிறைய விமர்சனம் இருக்குது. அவர் அவங்கள சேர்க்கலை, இவங்களை சேர்க்கலை, அது உண்மைதான். அவர் அவருடைய கோணத்தில் இருந்து பாருங்கள், சில வேலையெல்லாம் தெரியும். சரி, செங்கோட்டையனுடைய பேச்சு என்ன? செங்கோட்டையனுடைய பேச்சு வந்து திமுகவில் கூட்டணி ஆட்சி இல்லை, இது குடும்ப ஆட்சி. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் குடும்ப ஆட்சி தான். என்ன காரணம் பாருங்கள், பையன் மாப்பிள்ளை கிப்பிள்ளை எல்லாம் இருக்காங்க சார் அப்படின்னு அவர் சொல்கிறார். A1 குற்றவாளின்றார். இதெல்லாம் எடப்பாடி கூட இருக்கும்போது ஏன் அமைதியாக இருந்தீங்க? 4 வருஷம் அமைச்சர்கள் தான் இருந்தீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நல்லா யோசனை பாருங்கள். இப்போ வெளியில் வந்துட்டீங்க, அதிமுகவை களங்கப்படுத்தணும். இப்போ பழனிசாமி முதலமைச்சராகக்கூடாது, பழனிசாமி முதலமைச்சராகக்கூடாதுன்னு ஓபிஎஸ் நினைக்கிறாரு, TTV நினைக்கிறாரு, செங்கோட்டை நினைக்கிறாரு.
கடைசியாக எடப்பாடி என்னன்னு சொல்கிறாரு, யாராவது போய் டெல்லியை போயிட்டு அமித்ஷாவை பார்த்தாலும் சரி, நீங்கள் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்தாலும் சரி, அடுத்த நிமிஷம் நான் தூக்கிடுவேன், பிஜேபியோட அடிமை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? நான் யாரோட அடிமை? கட்சியே எண்ணுது, நான் நினைக்கிறது தான் சட்டம். நிரூபிச்சாரா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். தொடர்ந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். நம்ப வச்சு செங்கோட்டையை ஏமாந்துட்டாருன்னா இனிமேல் பிஜேபி நம்பி யாராவது போவாங்களா? அப்போ ஜெயிச்சது யார்? பழனிசாமி அவர்களை செங்கோட்டையனா? நம்ம ஏற்கனவே இந்த பாயிண்ட்டை கூட சொன்னோம். பழனிசாமி அவர்களை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது ஐயா அண்ணாமலை. இது அதே அண்ணாமலை வாயால் அண்ணன் பழனிசாமியை முதலமைச்சராக நான் பாடுபடுவேன் சொல்ல வச்சாரா இல்லையா? இதானுங்க எடப்பாடி பழனிசாமி. ஒரு லீடராக அப்படி தானேங்க இருக்கணும். பிஜேபி வந்து தேர்தல் என்னென்னா நான் விட்டு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிற ஓபிஎஸ் வேணுமா? இந்நேரம் ஓபிஎஸ்லாம் கட்சி கொடுத்துருந்தோம்னா கட்சி எந்நேரம் விற்றுருப்பார், அவ்வளோதான். சரி, இப்போ பைஜெயந்த் முட்டா வருவது என்ன முக்கியத்துவம்? அன்புமணி அவர்கள் வந்து எப்படியும் பிஜேபி கூட இன்றைக்கி போகிறது ஓரளவுக்கு முடியாயிடுச்சு. ராமதாஸையும் இழுக்கணும்னு பார்க்குறாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபி. ஒரு பக்கம் ஐயா வந்து திமுகட்டையும் பேசிகிட்டு இருக்கார், அதிமுக கூட போகிறது அவருக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. மேலே பிஜேபி நல்லா ஆஃபர் கொடுத்தா போதான் போகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பிஜேபி அப்படிங்கிறது ஐயாவையும் விடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அவர்கிட்டையும் ஒரு ரவுண்டு பேசிகிட்டு இருக்காங்க, ஏற்கனவே பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரேமலதா அனைத்து கட்சி கூட்டம் எஸ்ஐஆருக்கு எதிராக போகிறதுல வந்து பிரேமலதா கட்சி போகுது. பிரேமலதா அவர்கள் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால், திமுகட்டையும் பேசுவாங்க பிஜேபிட்டையும் பேசுவாங்க. யார் அதிக சீட்டு கொடுக்குறாங்களோ அங்கே போகலாம். ஆனால் திமுக ஒரு அமௌண்ட்டே கொடுத்துருக்காங்க ஒரு காலேஜ் வாங்குறதுக்கு. ஆனால் என்ன சிக்கல்னா, அமித்ஷா உள்ளே வந்துட்டா காலேஜிலேருந்து வரவு செலவு கணக்கு எல்லாம் நோண்டி எடுத்தாங்கன்னா தேமுதிக தாங்குமா? அப்போ தேமுதிக பணம் வேணுங்கிறதுக்காக பிஜேபிகிட்ட போனால் கூட பிரச்சனை வேணாம்னு நினச்சா பிஜேபிகிட்ட போகணும், பணம் வேணும்னா திமுக போகணும், பிரச்சனை வேணாம்னு நினச்சா பிஜேபிகிட்ட போகணும். என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. எப்பயும் போல் தப்பாக தான் அவங்க முடிவு எடுப்பாங்க நம்ம நினைக்கிறோம். அதனால் பைஜெயந்த் முண்டா அவர்கள் வேகமாக பேசிக்கொண்டே இருக்கிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பழனிசாமி அவர்கள் இந்த கல்லூரி கோயம்புத்தூர் கல்லூரி மாணவி வந்து பாலியல் பலாத்காரத்தில் எனக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கார். ரொம்ப நல்ல அறிக்கை. பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி கேள்விக்குறியாகுது. இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். ஒரு ஆண் நண்பரோட ஒரு பொண்ணு பேசிகிட்டு இருக்குது, அது பாலியல் பலாத்காரம். இதே ஜெயலலிதா ஆட்சி இருந்தால் எப்படி இருக்கும்? மக்கள் கேட்குற ஃபஸ்ட்டு கேள்வி தான். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கூட பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருந்தது? நீங்களே சொல்லுங்கள். இந்தியாவில் வந்து பெண்கள் வாழக்கூடிய அமைதியாக வாழக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இருந்தது. இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்கும்? ஒரு சம்பவம் நான் பரவாயில்ல, இந்த பக்கம் பார்த்தா கோயம்பேடில் ஒரு பிரச்சனை, காலேஜில் பிரச்சனை, ஸ்கூலில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனா ஞானசேகரன் விஷயம் முடிஞ்சது, இது ஒரு இவ்வளோ பெரிய பிரச்சனை. அப்போ சமூக விரோதிகளுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? நேற்று பார்த்தா போதை கும்பல் வந்து சிறையிலேருந்து வெளியில் வந்து ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கிழிச்சிட்டு போகிறாங்கன்னு காட்டுறாங்க மக்களுக்கு. அப்போ சென்னையில் இருக்க காவல்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? நல்லா யோசனை பாருங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் பேசுகிறவங்களெல்லாம் உள்ள தூக்கி போடுறது தான் காவல்துறையுடைய வேலையா? இதெல்லாம் கேட்கவே கூடாதுன்னு நினைக்கிறது எந்த விதத்தில் சரிங்க? நல்லா யோசனை பாருங்கள். கவர்மெண்ட் சர்வெண்ட்டு உங்கள் வேலையை தான் நாங்கள் பார்க்க சொல்கிறோம். இந்த மாதிரியான சமூக குற்றங்களுக்கு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி தப்பு நடக்குமா?
ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, ஸ்கூட்டி காணுன்னு. அவங்கள வந்து ஒருத்தர் வந்து ரூமுக்கு கூப்பிட்டு ஒரு போலீஸ்காரர் பெரிய சிக்கலாச்சு. அவருக்கு அந்த தைரியத்தை யார் கொடுத்தது? நல்லா யோசனை பாருங்க. இது வந்து உண்மையிலே புரியல. தமிழ்நாடு காவல்துறை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய நம்பகத்தன்மை இழந்துட்டு வருது, கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகுது. பல பல நல்ல ஆஃபீஸர்லாம் இருக்காங்க சார் இங்கே, இன்றைக்கி அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் என்னென்னா பொறுப்பு டிஜிபியை போடுறவங்களுக்கு தான் இன்றைக்கி நிர்வாகம் இருக்குது. ஏன்னா அந்த போலீஸ் அதிகாரிகள் மட்டத்தில் தனக்கு வேண்டியவங்களை போடணும். சட்டம் ஒழுங்கு திறமையாக கையாள்வாரா, உளவுத்துறையை திறமையாக கையாள்வாரா, அவர் அந்த போஸ்டிங்லாம் இல்லை. நமக்கு வேண்டிப்பட்டவங்களை போடணும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி? அதனால் இது வந்து நமக்கு ரொம்ப பழனிசாமி அவர்கள் இதை பேசியது ரொம்ப சரியான மூவ். நீங்கள் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து நாங்கள் கூட்டணி பலம் கூட்டணி பலம் திமுக சொல்லிட்டு இருக்குது. இந்த கோயம்புத்தூர் பெண் விஷயம், அந்த பாலியல் பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சனால இப்போ பெருசாகிடுச்சு. அடுத்து விஜயெல்லாம் அறிக்கை விடுவார். அப்போ இன்னும் பெரிய விஷயம் ஆக்கணும். என்ன அது உண்மையை போல் கோயம்புத்தூரில் அதுவும் விமான நிலையம் பக்கத்துலலாம் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கும் அந்த ஏரியா. அங்கேயே இந்த மாதிரி நடக்குதுன்னா எங்கே போய் நம்ம சொல்கிறது? அப்போ ஒரு அச்சப்பட்டே வாழணும்ல. கேட்டால் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பாலியல் பிரச்சனை வந்து பழனிசாமி வந்து பயப்பட வைக்கிறாரு, பெண்கள் படிக்கவே கூடாதுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு போகிறாருன்னா உள்ளதை சொன்னால் குத்தமா? நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இதை வந்து வரக்கூடிய நாட்களில் திமுக முட்டு சந்துக்கு போயிடுச்சு, இன்னும் முட்டு சந்துக்கு போயிட்டு இருக்குது, அவ்வளோதான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைஜெயந்த் முண்டா அடுத்து பண்ண போவது என்ன? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களெல்லாம் பார்க்க போகிறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகம் முழுக்க திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டங்களை நடத்துவதுன்னு அவங்க ரொம்ப வேறு வேறு ரூட்டில் போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் வருவார்னு நினச்சாங்க. அவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு விஜய் வருவதற்கான வாய்ப்பில்லை. விஜய் வருவதற்கான வாய்ப்பில்லைன்னா டிடிவி ஓபிஎஸ்ஸை வெளியில் வைக்கலாமா, உள்ளே கூட்டு வரலாமா? டிடிவி ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் தனியாக நின்று அதுக்கு பின்னால் யார் சப்போர்ட் பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியும். தனியாக நின்று பிஜேபி அதிமுக ஓட்டை பிரிக்கிறத அமித்ஷா விரும்புவார். நம்ம தொடர்ந்து இதான் கேட்குறோம். செங்கோட்டையன் வந்து மினிஸ்டராக இருக்கும்போது சம்பாதிக்காமல் இருப்பாரா? அப்போ வீட்டுக்கு ரைடு விட முடியாதான்? செங்கோட்டையன் வீட்டுக்கு ரைடு விட அந்த அனுதாபம் வரப்போதா? நல்லா யோசனை பாருங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை செங்கோட்டையன் தனியாள், டிடிவி தினகரன் மேலே ஏற்கனவே கேஸு, ஓபிஎஸ் சொல்லவே வேணாம். சசிகலா அவர்கள் எதுக்கு ஒதுங்குனாங்கன்னு தெரியும். பிஜேபி ஆட்டத்தை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. ஆட்டத்தை ஆரம்பித்தால் ஆட்டம் களைகட்டும். பழனிசாமி அவர்கள் அரசியல் ரீதியாக அவங்கள முடக்குவார். பிஜேபி அப்படிலாம் பண்ணாது. தம்பி அமைதியாக இருக்கியா இல்லை இடி அனுப்பிச்சுட்டுமா, முடிஞ்சு கதை. இல்லை இல்லைங்க நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோங்க, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னால் போதும், டெல்லியிலிருந்து இங்கேருந்து உருண்டுக்கிட்டே போகக்கூடியவர் தான். அதனால் இவர்களெல்லாம் வந்து எடப்பாடியை ஒன்றும் பண்ணிட்டு நம்ம ஒன்றும் முடியாது, நீங்களே சொல்லுங்கள். பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து நீங்கள் மாநிலம் முழுக்க அந்த களப்பணிகளாகட்டும், அதாவது விஜய் வந்து அந்த ஒரு மாதம் கேப்பை பழனிசாமி சூப்பராக யூஸ் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட 150 தொகுதிக்கு போயிட்டு வந்துட்டாருங்க, பாதி தமிழ்நாடு முடிச்சிட்டாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் ஸ்டாலின் போல யாரும் போல, இவர் பாட்டுக்கு போகிறார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணுறார். முதல்ல வந்து அமைதியாக இருந்த அதிமுக இப்போ அமைதியாக இல்லை. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நல்ல கூட்டம், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. எதிர்கட்சிகளுக்கு இன்றைக்கி மக்களுடைய ஆதரவு வெகுவாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் பிரச்சனைகள் நிறைய வருது. இப்போ பழனிசாமி அவர்கள் நெல்மணிகளை பற்றி பேசியதை டெல்டாக்காரர்கள் எப்படி பார்ப்பாங்க?
பரவாயில்லப்பா நமக்காக பேசுகிறாரு, இறங்கி வயலில் நின்று பேசுகிறாரு. இந்த பக்கம் சிஎம் வந்து நெல்மணிகளெல்லாம் கூட்டம் வச்சு பேசுகிறாரு. உதயநிதி ஒரு நாள் வராரு, அதுக்கப்புறம் ஆளே காணோம். மற்றவங்களாம் அறிக்கையை விட்டு கொண்டு இருக்கிறார்கள். பழனிசாமி களத்தில் இருக்கார். பழனிசாமி களத்தில் இருக்க பழனிசாமி விரும்புவாங்களா? ஸ்டாலின் அவர்களை நேராக தலைமைச் செயலகத்துக்கு நெல்லெல்லாம் கொண்டு வாங்கப்பா நான் பார்க்குறேன்னு சொல்கிற ஸ்டாலினை விரும்புவார்களா? வெற்று பேச்சு, சும்மா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்னா மக்களாக அதை பெருசாக எடுத்துக்கலீங்க. நீங்கள் நினைக்கலாமா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு? பீகாரில் வந்து பிஜேபி பண்ணும், அதில் மாற்று கருத்தே இல்லை, அவங்க ஆட்சி. இங்கே தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கலாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப். நீங்கள் கேட்குற அதானங்க ஆபத்து, கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் திமுக எதிர்கட்சி ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு. எஸ்ஐஆரை வச்சு, ஏன்னா எஸ்ஐஆருக்கு திமுகவுக்கு ஒரு டீம் போட்டிருக்காங்க, அவங்க நிர்வாகிகள் எல்லாமே பார்க்க போகிறாங்க, அதிமுகவும் போடுறாங்க. விஜய் கட்சி பிரச்சனையே இல்லை, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, யாரை வேணால் நீக்கிங்க, நீக்கப்பட்டு விடுவீங்கல்ல, அந்த வாக்காளர்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு அவங்க ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் எல்லா பிரச்சனையும் கிளப்ப ஆரம்பித்து விட்டன. திமுக திணறி கொண்டிருக்கிறது. இந்த கோவை சம்பவம்லாம் யாராலும் மன்னிக்க முடியாது. மறுபடியும் சொல்கிறோம், செங்கோட்டையன் டெல்லிக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்காரு, பைஜெயந்த் முட்டா அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே ஒரு தொகுதியில், இப்போ செங்கோட்டையன் ஒரு தொகுதி தான், அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில், வேறு எந்த தொகுதியில் அவரால் கவனம் செலுத்த முடியும்? டிடிவி எத்தனை தொகுதியில்? போன தடவை ஒரு 20 தொகுதியில். போன தடவை இருந்த மாதிரி ஓட்டு டிடிவி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஓபிஎஸ்ஸாக ஒரு 2 தொகுதின்னு வச்சுக்கோங்க. போன தடவை அவரே பலாப்படத்துலன்னு ஜெயிச்சிருக்கணும், ஜெயிக்கல, அவ்வளோ செலவு பண்ணி ஜெயிக்கல. அப்போ முக்குலத்தோர்களுடைய எதிரி பழனிசாமி அப்படின்னு ஒரு பிம்பத்தை இன்றைக்கி கட்டமைக்க முயல்றாங்க. டிடிவியை நீக்கிட்டாரு, ஓபிஎஸ் நீக்கிட்டாரு. இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னு பிஜேபிக்கு தெரியாமையாக இருக்கும், பழனிசாமிக்கு தெரியாமையாக இருக்கும். அப்போ ஒருவேளை வந்து வரக்கூடிய நாட்களில் டிடிவி ஓபிஎஸ் நின்னா நம்ம ஓட்டு புரியும்னா அவர்களை உள்ளே சேர்ப்பதற்கும் அமித்ஷா தயங்க மாட்டார். இன்னொன்று கேட்குறோம், நியூஸ் 18க்கு கொடுத்த இதில் வந்து பழனிசாமி இவர் என்ன சொல்கிறார், அமித்ஷா என்டிஏல எங்களுக்கு நிறைய பேரை சேர்க்க போகிறோம், எங்கள் அங்கே அலையன்ஸ் பார்ட்னர் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி முடிவெடுப்போம். இப்போ பழனிசாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரா இல்லையா? அதையும் தாண்டி ஏற்கனவே பழனிசாமி சொல்லிட்டார், நான் தான் முதல்வர் வேட்பாளர் சொன்னாரா இல்லையா? இன்றைக்கி அமித்ஷா வந்து இல்லை இல்லை நாங்கள் என்டிஏ ஆட்சி நடக்குதுன்னு மறுபடியும் ஏதாவது சொன்னாரா? பழனிசாமி அவர்களுக்கு தெரியும், இன்னொன்று அமித்ஷாவுக்கும் தெரியும். நிறைய பேரை வச்சு பரிசோதனை பண்ணிட்டோம், ஓபிஎஸ்ஸை பண்ணோம், செங்கோட்டை பண்ணோம், யாரும் ஒர்க் அவுட் ஆகலை. பழனிசாமியை விட்டால் நமக்கு இனிமேல் 2029 ஜெயிக்கணும்னா பழனிசாமி அவர்கள் தேவை. பழனிசாமி அவர்களுக்காக எதையும் பண்ணுவாங்க. பிஜேபி ஒருத்தருக்காக எதையும் பண்ணும், ஆனால் என்ன பண்ணும், கடைசியாக காலை வரும். பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவையும் ஏமாற்றுவார், மோடி ஏமாற்றுவார். உங்களுக்கு தெரியும், சசிகலாவே எப்படி டீல் பண்ணுறாருன்னு தெரியும். ஜன்னலை திறந்து வைக்கிறோம், கதவை திறந்து வைக்கிறோம், பிஜேபி தான் கெஞ்சி, பழனிசாமிட்டோட பழனிசாமி கெஞ்சல. அதாவது பழனிசாமி அவர்களை பற்றி புரிஞ்சுக்கணும்னா டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்ப்பார், எல்லாத்தையும் பார்ப்பார், அவர்கள் சொல்கிறதையும் கேட்பார். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட அதிகாரம் வந்து விட்டால் உங்களை தூக்கி எறிவார். இதுதான் அரசியல். இதுக்கு பேர் துரோகம் இல்லை, இதுதான் ராஜதந்திரம். இதை வந்து செய்யாத ஆளே இல்லை. அத்வானியை வீட்டில் உட்கார வச்சுட்டு மோடி இருக்கார், அது ராஜ துரோகம் இல்லையா? சொல்லிக்கிட்டே போகலாம் சார். அதெல்லாம் இந்த துரோகம் துரோகம்லாம் அரசியலெல்லாம் பேசுகிறது சரியே வராது.
அதாவது நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, அதான் அரசியல். நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தரம் எதிரியும் இல்லை, அதான் அரசியலுடைய ஃபார்முலா. மக்களே பெருசாக எடுத்துக்கொள்ள, நீங்களே சொல்லுங்கள், நீ தமிழ்நாட்டில் அடுத்த ஆட்சிக்கு வரப்போவது யார்? இந்த திராவிட மாடலை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? கோயம்புத்தூர் அந்த பெண் பிரச்சனை, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை நம்ம தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைமை எப்படி கேள்விக்குறியாக இருக்கிறது? அவரால் இன்றைக்கி வந்து தனியாக இந்த 4 பேர் சேர்ந்து ஆட்சியை பிடித்து விட முடியுமா? அதையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.